துரோணாச்சாரியார்கிட்டே பாடம் படித்தவர், நேரடியாக ஆர்எஸ்எஸ்ல இருந்தவர். இந்த சிபி ராதாகிருஷ்ணன் அடுத்து ப்ரமோட் பண்ணி இவங்க ஜனாதிபதியை ஆக்க தான் போகிறாங்க. அவர் ஜனாதிபதியாக இருக்கும்போது இவங்க ஒரு பெரிய அஜெண்டா ஏதோ ஒன்று வச்சுருக்காங்க. ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய கடுமையான மிக மிக ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டர் ஒருத்தர் ஜனாதிபதியாக்கி அவர் மூலமாக இந்திய தேசத்துக்கு பெரிய அளவில் உலக அளவில் அடையாளம் தரக்கூடிய ஏதோ ஒரு வேலையை இவங்க பண்ண போகிறாங்க. அந்த அஜெண்டா நோக்கி இவங்க நகர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான ஒரு படி தான் சிபி ராதாகிருஷ்ணனை துணை ஜனாதிபதி ஆக்குனது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இதுதான் இந்த இடத்துல சொல்ல வர விஷயம் என்னன்னா, கோவிந்தாச்சாரியா என்பவர் ஒரு கட்சிக்குள்ளேயே ரெவல்யூஷனிஸ்டாக மாறி கட்சியை விட்டு விலகி இருக்காரே தவிர அன்றைக்கு வந்து அவ்வளோ வந்து வெறிபிடிச்ச ஒரு ஆர்எஸ்எஸ்காரராக அந்த அளவுக்கு இருப்பார். அப்போ தான் அவர் சொன்னார், ஆர்எஸ்எஸ் என்பது வந்து எப்படி வந்து ஒரு ரகசிய இயக்கமாகவே தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. வெள்ளைக்காரன் காலத்துல வந்து எப்படி ஏமாற்றி வெள்ளைக்காரன் கண்ணில் மண்ணை தூவிட்டு தப்பிச்சு வெவ்வேறு இடங்களில் போய் நாங்கள் இயக்கத்தை வளர்த்துக்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி பின்னாடி எமர்ஜென்சி காலத்துல இந்திரா காந்தி கிட்ட தப்பிச்சு போய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கட்சி வள வளர்க்குற வேலையில் இறங்கணும், அடக்குமுறைகள்லேருந்து மீறி வந்தோம். இதனால தான் நாங்கள் வந்து எங்கே போகிறோம்.